வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணம், கூடி நின்றோர்க்கெல்லாம் கொண்டாட்டம். வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணம், கூடி நின்றோர்க்கெல்லாம் கொண்டாட்டம். உள்ளத்தால் நீ
அப்பனே முருகா, ஏன்பா எனக்கு இந்த ஒரு சோதனை? தீபாவளி வர வந்துருச்சு. விலை குறைவாக எங்கே பலகாரம் வாங்குறது, எங்கே துணிமணிகள் வாங்குறது? நானும் யோசிக்கிறேன்ப்பா. எங்கே இங்கே ஒரு பஜார் வரும் பார்த்தா எங்கள் இடத்துல அதுவும் வர மாட்டுது. நீ தான்ப்பா அருள் புரியணும். விலை மலிவாக என்னோடய குடும்ப சூழ்நிலைக்கு நான் விலை மலிவாக தான்ப்பா வாங்க முடியும். நீங்கள் தான்ப்பா அருள் புரியணும். அப்பா முருகா, உங்களை தான்ப்பா நம்பியிருக்கேன்.
நில்லு நில்லு. என்ன முருகன் கிட்ட ரொம்ப கவலைப்பட்டு என்னத்தையும் வேண்டிக்கிட்டு இருந்த பொழுது ரொம்ப கவலை சோகத்தோட இருக்க, என்ன கதை?
அண்ணே. ஆமாண்ணே, தீபாவளி வேற வந்துருச்சு. ஸோ இந்த மாசம் கடைசி வேற, எனக்கு போனஸ் போறோம். தீபாவளி ஷாப்பிங் எங்க விலை மலிவா வாங்கலாம், துணி எடுக்கணும், எங்க விலை மலிவா கிடைக்கணும் நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்கேயுமே இங்க உள்ள இடத்துல வந்து இந்த மாதிரி வந்துட்டு கனிவெல்லாம் போடவே மாட்றாங்க.
சரி நிறுத்தி நிறுத்தி, உன்னோட மன குழப்பம் நிறுத்து, அப்படி நிறுத்தி.
ஐயோ, என்னண்ணே சொல்றீங்க?
இவ்வளவு கஷ்டப்பட்டு வேண்டியிருக்க, கொஞ்சம் திரும்பி பாரு அந்த பக்கம்.
என்னண்ணே சொல்றீங்க?
28ஆம் தேதியில இருந்து 8ஆம் மாசம் 24 வரைக்கும் இந்த முருகன் கோயிலே வேல் பசார் நடக்குது. பெரிய பெரிய வியாபாரிகளா வந்து இங்க வந்து களம் இறங்கி வியாபாரம் பண்ண போறாங்க.
ஆமாண்ணே,
இது நம்ம சிலம்ப போர்க்கலை மாஸ்டர் தலைமையில வர நடைபெற இருக்குது. எந்த கவலையும் இல்ல.
சூப்பர்ண்ணே.
பெரிய பெரிய வியாபாரிகளா வந்து 80% டிஸ்கவுண்ட்ல வர இங்க வியாபாரம் பண்ண போறாங்க.
ஆமாவாண்ணே,
கவலையை விட்டு கண்ணீரத்தோட இந்த வருஷம் தீபாவளி ஷாப்பிங்க இங்கே பண்ணி முடிச்சிரு.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. முருகர் கைவிடவே இல்லைண்ணே எங்களை. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷண்ணே.
உங்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்ண்ணே.
ஓகே, குடும்பத்தோட தீபாவளிக்கு வீட்டுக்கு வந்துரு.
கண்டிப்பாண்ணே.
ஓகே.